வணக்கம். சமயபுரம் சீனிவாசன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையிலிருந்து குரு. இந்த காலகட்டத்துல நிறைய பேத்துக்கு மூட்டு வலிங்கிறது நார்மலான விஷயமா ஆயிடுச்சு. அதை பற்றி எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் தாயுமான சுந்தரத்திடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ நிறைய பேத்துக்கு இருக்கிற பிரச்சனைனா முழங்கால் மூட்டு தேய்மானம் இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுங்க சார்.
இப்போ முழங்கால் மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது ரொம்ப காமனா நம்ம எல்லாருமே அனுபவிக்கிற ஒரு சின்ன பிரச்சனை தான். இது பிரச்சனைங்கிறத தாண்டி எல்லாரும் முழங்கால்லையே சொல்றாங்களே அப்படின்னா மற்ற மூட்டுல வராது அப்படின்னா கண்டிப்பா எல்லா மூட்டுலயும் வரும். முழங்கால் மூட்டு வந்து நம்ம உடம்போட வெயிட்டை ஃபுல் வெயிட்டையும் தாங்கக்கூடிய மூட்டுல ரொம்ப முக்கியமான மூட்டுனால முழங்கால் மூட்டு தேய்மானம் இயற்கையாகவே வர்றதுதான். ரெண்டாவது ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முழங்கால் மூட்டு தேய்மானம் இல்ல ஜென்ரலாவே மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது இயற்கையா நடக்கிற ஒரு விஷயம். இது தொத்து நோய் அந்த மாதிரி பிரிவுலையும் வராது, இல்ல வியாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் வராது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க தொத்து நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொரோனா, டெங்கு காய்ச்சல், மலேரியா, காலரா, டைஃபாய்டு. ஸோ அப்போ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் என்ன அப்படின்னா அதுக்கான மருந்து, அதுக்கான கிருமி நாசினி மருந்தோ இல்லை ஆன்டிபயோட்டிக்ஸ் இந்த மாதிரி ரெகுலரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்மளால கியூர் பண்ண முடியும். ரெண்டாவது இப்போ வியாதி, sugar, pressure, cholesterol, asthma, thyroid, heart problem, இதெல்லாம் என்ன அப்படின்னா வியாதி. ஸோ இதெல்லாம் அன்றாட லைஃப்ல ஒரு ஏஜ்ல ஒரு காலகட்டத்துல நம்மளோட உடம்புல உள்ள குறைபாடுகள்னால நம்ம நடுவுல உருவாக்கிக்கிறக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம். ஸோ அப்போ இதுக்கெல்லாம் கியூர் இருக்கா அப்படின்னா இது கண்ட்ரோல். ஸோ அப்போ ஒரு தடவை ஒருத்தருக்கு சுகரோ ப்ரெஷரோ கொலஸ்ட்ராலோ வந்துட்டா ரெகுலரா அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னா ரெகுலராகவே நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம மூட்டு தேய்மானம், அதாவது ரொம்ப முக்கியமா முழங்கால் மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது இயற்கையா எல்லாருக்குமே ஏஜ் ரிலேட்டட், அதாவது வயது முதிர்ந்தவங்க ஆவரேஜா இப்ப இந்தியால, அதுவும் முக்கியமா தமிழ்நாட்டுல 50ல இருந்து 55 வயசு உள்ளவங்களுக்கு ஆவரேஜா எல்லாருக்கும் வயோதிகம்னால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ அப்ப இது வியாதியிலையும் வராது, நோய் தொற்றுலையுமே வராது. ஸோ அப்ப இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் மனசார ஏத்துக்கிட்டும் புரிஞ்சுக்கிட்டும் ஒன்னே ஒண்ணு உணர வேண்டியது என்ன அப்படின்னா, இதுக்கு நிரந்தரமா தீர்வு, அதாவது கியூர், குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ ஏன் அப்படின்னா இதை குணப்படுத்தணும் அப்படின்னா இயற்கைக்கு எதிராக, விதிக்கு எதிராக நம்ம போராடுறதுக்கான இதுதான். ஸோ அப்போ நம்ம இயற்கைக்கு எதிராக நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா வாய்ப்பு இல்லவே இல்லை. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சிக்க வேண்டியது, இதை 100% குணப்படுத்த முடியாது. இது வந்து ஒரு கண்டிஷன், அதாவது ஏஜ்னால, அதாவது வயோதிகம்னால வரக்கூடிய ஒரு சின்ன கண்டிஷன் தானே இது வழிய, இது நோயிலையும் வராது, வியாதியிலையும் வராது. ஸோ மக்கள் ஃபர்ஸ்ட் இதை வந்து மனசார ஏத்துக்கிட்டு புரிஞ்சு.
சார், நம்ம உடம்புல நிறைய வகையான மூட்டுகள் இருக்கு. அதுல எல்லா மூட்டுகள்லயும் இந்த மூட்டு தேய்மானம் ஏற்படுமா, இல்ல ஸ்பெசிபிக்கா ஒரு மூட்டுல மட்டும் இந்த தேய்மானம் ஏற்படுமா? அது மட்டும் இல்லாம எல்லா வயதினருக்கும் இந்த மூட்டு தேய்மானம் வருமா சார்?
இல்ல, இப்போ நீங்க கேட்ட கொஸ்டின் வந்து ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அப்போ உடம்புல வந்து பாத்தீங்கன்னா மூட்டு வந்து கைப்பகுதி, கழுத்துல இருந்து கைப்பகுதியில உள்ளதுலயும் நிறைய மூட்டுகள் இருக்கு. இடுப்பு, அதாவது பந்துக்கிண்ண மூட்டுல இருந்து கீழே கால் வரைக்கும் நிறைய மூட்டுகள் இருக்கு. ஆனா ஈஸியா எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா என்னன்னா, வெயிட் தாங்கக்கூடிய மூட்டுகள்ல தான் ஈஸியா இது அஃபெக்ட் ஆகும். அதாவது இடுப்பு பந்துக்கிண்ண மூட்டு, முழங்கால் மூட்டு, அடுத்தது கணுக்கால் மூட்டு. ஸோ இதுலதான் நம்ம உடம்போட வெயிட்டை ஃபுல்லா தாங்கக்கூடிய இந்த 3 மூட்டுங்களா ரொம்ப காமனா வரும். அதே மாதிரி மணிக்கட்டோ விரல்லையோ இல்ல முழங்கையிலையோ தோள்பட்டையிலையோ வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. 100 பேர்த்துல ஒருத்தருக்கு வர்றதுமே ரொம்ப ரேர் தான். லட்சத்துல ஒருத்தருக்கோ இல்ல ஒரு 1000த்துல ஒருத்தருக்கோ இல்ல 10,000த்துல ஒருத்தருக்கோ கைப்பகுதியில உள்ள மூட்டுங்கள்ல வர்றதுக்கான வாய்ப்பு. ரெண்டாவது, இப்ப நீங்க வயசு கேட்டீங்க. வயசு வந்து அப்படின்னா நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இதோட இயற்கை, இதோட இயல்பே வந்து வயசானவங்களுக்கு வர்றது. ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம ஊர்களில் ஆவரேஜ் ஓல்டேஜ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மினிமம் ஒரு ஆவரேஜா ஒரு 50ல இருந்து 55, 50ல இருந்து 55 வயதுல உள்ளவங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா ஆண் பெண் அந்த ரெண்டு இதுலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப காமனா யார் அஃபெக்ட் ஆகுது, ரொம்ப ஈஸியா யார் அஃபெக்ட் ஆயிடுவாங்க அப்படின்னா பெண்கள் தான் ரொம்ப காமனா அஃபெக்ட் ஆகுது. ஸோ ஆண்கள் வந்து பெண்களை விட கொஞ்சம் குறைவு தான். ஏஜ் குரூப், அதாவது வயசு அப்படின்னு பாத்தீங்கன்னா 50ல இருந்து 55 உள்ளவங்க இந்த வயது முதிர்ச்சினாலதான் ஸ்லோவா அது ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒரு வருஷமும், அதாவது ஒரு வருஷமோ இல்லை ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்க நமக்கு வெளியில உடம்புல வயசுனால ஏற்படுற மாற்றங்கள் போல நமக்கு கண்ணுக்கு தெரியாம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்ல இது ஒண்ணு. ஸோ அப்போ இதோட ஆவரேஜ் ஏஜ் வந்து 50ல இருந்து 55ல இருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே அஃபெக்ட் ஆகும். அதுல பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதலா.
சார், முழங்கால் மூட்டு தேய்மானத்துக்கான காரணங்கள் மற்றும் அறிகுறிகள் பற்றி சொல்லுங்க சார்.
இப்போ முழங்கால் மூட்டு தேய்மானத்துக்கான காரணங்கள் நீங்க கேட்கிறப்ப இது இன்னமும் இதை பத்தி மக்களுக்கு இன்னும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு நமக்கு வருது. ஏன்னா இப்போ நம்ம காரணங்கிறப்போ ஆரம்பத்திலேயே இது வந்து வயசுனால, ஏஜ்னால, அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கு தான் வருது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். ஆனா எல்லாத்துக்கும் வந்துருதா, எல்லாத்துக்கும் நீங்க சொல்ற அந்த 50ல இருந்து 55 வயசுல வந்துருதா அப்படின்னா அது கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏன்னா இன்னமும் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல, பழைய காலத்துல நம்மளோட தாத்தா பாட்டிங்க வயல்ல போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சவங்க, வேலையும் செஞ்சிருக்காங்க, வீட்லயும் வேலை செய்வாங்க, வெளியிலயும் வேலை செய்வாங்க. அப்ப அவங்க எல்லாம் இப்ப 80 வயசு வரைக்கும் முழங்கால் மூட்டு தேய்மானம்லாம் இல்லாம இருக்காங்களே அப்படிங்கிறதுக்கான கேள்வி நம்ம மனசுக்குள்ள வரும். ஸோ அதனாலதான் இன்னைக்கு பெரிய குழப்பமே நடக்குது அப்படின்னா, இப்ப வீட்டுல இருக்கவங்க இன்னொருத்தவங்க பக்கத்துல வீட்டுல இருக்கவங்கள பார்த்துட்டு என்னோட அவங்களுக்கு வயசு கூடுதலா இருக்கு, அவங்களுக்கு இந்த முழங்கால் வலி வரல, ஆனா எனக்கு வந்துருச்சு. ஸோ அப்போ எல்லாருக்குமே இந்த 50ல இருந்து 55 வயசுல கண்டிப்பா வரப்போறது கிடையாது. ஸோ இது மக்கள் இயல்பா புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நடைமுறையில் செய்யக்கூடிய வேலைகள் ஒண்ணு. ரெண்டாவது எலும்பு வளர்ச்சி, அதாவது இயற்கையா 18ல இருந்து 20 வயசுல எல்லாருக்கும் எலும்பு வளர்ச்சிங்கிறது கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ இப்போ எலும்பு வளர்ச்சி எப்போ கம்ப்ளீட் ஆகுதோ அதுதான் அவங்களோட உண்மையான ஹைட். அதுக்கப்புறம் அவங்களோட ஹைட் வந்து வளர போறது கிடையாது. ஸோ எலும்பு ஒன்ஸ் 18ல இருந்து 20 வயசுல அதோட ஃபுல் மெச்சூரிட்டி, அதாவது வளர்ந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அதோட இயல்பு வந்து மாறப்போறதோ அதோட வளர்ச்சி இன்னும் அதிகமாக போறதோ கிடையவே கிடையாது. ஆனா ஏஜ் மாற மாற நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால நம்மளோட வெயிட் என்ன ஆகுது, கூடுது குறையுது, கூடுது குறையுது. முக்கியமா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னன்சி டைம், அதாவது கர்ப்பத்தை அந்த அந்த டைம்ல வந்து அவங்களோட வெயிட் கொஞ்சம் கூடுதல் ஆகலாம். அதுக்கப்புறம் மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறம் அவங்களோட உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நிறைய இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த ஹைட் வெயிட் ரேஷியோ, அதாவது உயரத்துக்கேற்ற வெயிட் எடை, உயரத்துக்கு ஏற்ற எடை வந்து எல்லாரும் மெயின்டைன் பண்றோமா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு நம்ம ஊர்ல உள்ள காலகட்டங்கள்ல நம்மளோட வேலைகளும் நம்மளோட உணவு பழக்க முறையில அது கண்டிப்பா இல்லவே இல்லை. ஸோ அப்போ உதாரணத்துக்கு ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி என்னன்னா, நம்மளோட ஹைட், அதாவது சென்டிமீட்டர்ல நம்ம ஹைட்டை வந்து நம்ம அளந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே 100க்கு மேலதான் கண்டிப்பா இருக்கும். ஆவரேஜா, அதாவது தோராயமா ஒரு 150ல இருந்து 160 சென்டிமீட்டர் எல்லாருமே இருக்கலாம். அந்த 150ஓ 160ஓ வருதுன்னா அதுல இருந்து 100 நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒருத்தர் 160 சென்டிமீட்டர் உயரம் இருக்காரு அப்படின்னா அதுல நம்ம 100 கழிச்சிட்டோம் அப்படின்னா பாக்கி இருக்கிறது 60 தான். ஸோ அப்போ அந்த 160 சென்டிமீட்டர் ஹைட் உள்ள ஒருத்தர் 60 கிலோ தான் வெயிட் இருக்கலாம். ஸோ அப்போ இயற்கையாவே இந்த 160 சென்டிமீட்டர் உயரம் உள்ள ஒருத்தர் வந்து 80 கிலோ இருக்காரு அப்படின்னா இயற்கையாவே ஒரு 20 கிலோ கூடுதல் ஆயிட்டாரு. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா 50ல இருந்து 55 வயசுல இந்த மூட்டு தேய்மானம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா எல்லாருக்குமே அது அந்த 3-4 ஸ்டேஜ் இருக்க தாண்டி போய் அவங்களால கால் வலி தாங்க முடியாம உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை வருதானா இல்லவே இல்லை. காரணம் என்னன்னா இந்த எடை கூடுதலா இருக்கவங்களுக்கு அந்த தேய்மானம் ரெகுலரா நடக்கிறத விட கொஞ்சம் ஃபாஸ்டா நடக்கும். இப்போ 55 வயசுனா இன்னும் 5 வருஷம் கழிச்சு 60 வயசு, 60 வயசுல இருந்து இன்னொரு 5 வருஷம் கழிச்சு அப்படின்னா 65 வயசு. அப்போ ஏஜ் அதிகமாக அதிகமாக உடம்புல மாற்றங்கள் ஏற்படதான் போகுது. அது ஸ்லோவா நடக்குதா ஃபாஸ்டா, அதாவது வேகமா நடக்குதா மெதுவா நடக்குதாங்கிறது அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட், அதாவது உயரத்துக்கு ஏற்ற எடை மெயின்டைன் பண்றாங்களா இல்லைங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இன்னும் ஈஸியா புரியுற மாதிரி அப்படின்னா உங்களோட உடம்போட எபிலிட்டி, அதாவது உடம்பு உழைக்கக்கூடிய தன்மையே குறைஞ்சிருது. ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஓடுறோம், நம்ம தனியா ஓடினா வேகமா ஓடுவோமா அப்படிங்கிறது பார்க்கணும். இதே 2 குடம் தண்ணியை தூக்கிட்டு ஓடினா வேகமா ஓடுவோமா? அப்போ தனியா ஓடினாதான் கண்டிப்பா நம்மளால வேகமா ஓட முடியும். ஸோ அப்போ அந்த 20 கிலோ 80 கிலோ ஒருத்தர் இருக்காரு, 160 சென்டிமீட்டர் ஓடுனா அவருக்கு அந்த எக்ஸ்ட்ரா 20 கிலோ ஒரு பாரம் தான். அதை தாங்கக்கூடியது எல்லாமே இந்த கால் பந்து கிண்ணம் மூட்டும், முழங்கால் மூட்டும், கணுக்கால் மூட்டும் தான். அப்படி தாங்கையில அந்த இயற்கையா நடக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து சராசரியா வெறும் 60 கிலோ இருக்கிறவரை விட இவர் 80 கிலோ இருக்கிறவருக்கு கொஞ்சம் ஃபாஸ்டா நடக்கும். ஸோ அப்போ இந்த தேய்மானம் வந்து கூடவே தான் இருப்பாரு, அதே ஏஜ் அதே வேலை, ஆனா வெயிட் மட்டும் கூடுதலா இருக்கிறவருக்கு ஃபாஸ்டா நடக்கிறதுனால ஒரு கட்டத்துக்கு மேல அந்த நார்மலான வெயிட், அதாவது கரெக்டான வெயிட் இருக்கிறவரால செய்யக்கூடிய வேலைகளை இந்த 80 வயசுக்காரரால கண்டிப்பா செய்ய முடியாம போறதுக்கான வாய்ப்பு. அறிகுறிகள் கேட்டிருந்தீங்க இல்லையா? அடுத்தது அறிகுறி அப்படின்னா ரொம்ப இயற்கையா ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியக்கூடிய அறிகுறி அப்படிங்கிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வலி. வலி தான் நம்மள ஈஸியா ஏதோ நம்ம உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படுது, நம்மளால சில விஷயங்கள் செய்ய முடியல அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் குறிக்கிறது. முக்கியமா முழங்கால் மூட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, வயோதிகம்னால வர்ற தேய்மானத்தினால வர வலி வந்து முதல்ல முழங்கால் மூட்டு பகுதியில உள்பகுதியில வர்ற வலி தான் ரொம்ப இயற்கையா எல்லாருக்கும் நடக்கும். 100 பேர்ல 90 பேருக்கு ஃபர்ஸ்ட் வர்றது இந்த முழங்கால் மூட்டுல உள்பக்கம் வர்ற வலி தான். இதுல 4 ஸ்டேஜ் இருக்கு. ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் அந்த மாற்றங்கள் அதிகமாக அதிகமாக அறிகுறிகள் வந்து மாறிட்டே இருக்கும். அதுல இயற்கை ஒரு சராசரி மனுஷனால கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உள்பக்கம் மூட்டுல வலி இருக்கும், அது அப்படியே முன்பக்கமா மாறும். இந்த ஸ்டேஜ் மாற மாற வெளிப்பக்கம் மூட்டுலயுமே வலி அதிகமாகும். இன்னும் தேய்மானம் அதிகமாயிருச்சு, ஒரு 3வது இல்ல 4வது ஸ்டேஜ்க்கு போறாங்க அப்படின்னா கால் முழங்கால் ரெண்டுமே உள் பக்கம், அதாவது சென்டர் ஆஃப் the பாடி, அதாவது உள் பக்கம் நோக்கி வளைய ஆரம்பிச்சோம். நீங்க நிறைய பேர் மூட்டு தேய்மானத்துல நடந்து வர்றதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவங்க முழங்கால்ல இருந்து கால் உள் பக்கம் வளைஞ்சே இருக்கும். அதனால அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய ஈஸியான வேலை, குளிக்கிறதோ இல்ல பாத்ரூம் போறதோ இல்ல சாப்பிட்றதுக்கு எந்திரிச்சு டேபிள் போறதோ கூட செய்ய முடியாம போறதுக்கான இருக்கு. லாஸ்ட் ஸ்டேஜ் 4வது ஸ்டேஜ்ல ரெஸ்ட் பெயின், அதாவது எதுவுமே பண்ணாம சும்மா உட்காந்துருக்கலையோ பெட்ல இருக்கலையோ கூட முழங்கால் மூட்டு சுத்தி முன்பக்கம் ரெண்டு உள்பக்கமும் வெளிப்பக்கம் பின்பக்கம் எல்லா பக்கமும் இந்த வலி உண்டாயிரும். அந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம ஆப்ரேஷன் அந்த மாதிரி ஒரு பெரிய வைத்தியத்துக்காக போக வேண்டிய சூழ்நிலை.
இப்போ நிறைய பேருக்கு மூட்டு வலி வருது சார். அது எல்லாமே முழங்கால் மூட்டு தேய்மான வலியா இருக்குமா, இல்ல அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
இப்போ நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே பேசணும், நிறைய இது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு பேசணும். பட் ஆனா என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலை எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த முழங்கால்ல வலி வரலாம். பட் காரணம் அப்படிங்கிறது நிறைய காரணத்தினால இருக்கும். ஸோ இப்போ எல்லாருக்குமே இது வந்து மூட்டு தேய்மானமா அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடாத ஒரு விஷயம், ஒரு வலின்னு வந்துட்டா முதல்ல மெடிக்கல் ஷாப்ல போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டு இப்போதைக்கு அந்த வலியை சரி பண்ணுங்கிற எண்ணம் வந்து மாறிடணும். முதல்ல ஒரு எலும்பு மருத்துவர்கிட்ட போய் முதல்ல காட்டணும். இந்த முழங்கால் மூட்டு தேய்மானங்கிறது 4 ஸ்டேஜா இருக்கும். ஸ்டேஜ் 1 வந்து லேசான வலியோட ஆரம்பிக்கும். ஸ்டேஜ் 2ல வந்து வலியும் பின்ன கால் முழங்காலோட அசைவுல கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும். 3வது ஸ்டேஜ்ல நடக்கையிலுமே வலி வந்துடும், அசைவுகள்லயும் வலி வந்துடும். 4வது ஸ்டேஜ்ல தான் எதுவுமே எந்த வேலையும் செய்யாம இருக்கையில வலி வந்துடும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது டாக்டர்கிட்ட போறோம். அதுல நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது கண்டிப்பா இது முழங்கால் மூட்டு தேய்மானத்துல வர்றது 50 வயசுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி.
இன்னொன்று, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட உயரத்துக்கு ஏற்ற எடையை நம்ம மெயின்டைன் பண்றோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கணும். ஸோ அப்போ நம்ம 50 வயசுக்கு மேலேயும் இருக்கோம், இந்த உயரத்துக்கு ஏற்ற எடை இல்லாமல் அதை விட கூடுதலாகவும் இருக்கிறோம், காலோட உள்பகுதியில வலி இருக்கு அப்படிங்கிற 90% இது அந்த வயசுனால வரக்கூடிய மூட்டு தேய்மானத்தினாலதான் இருக்கும். ஸோ அப்போ நம்ம மேற்கொண்டு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நான் சொன்ன மாதிரி டாக்டர்கிட்ட போகணும். டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்கக்கூடியது வந்து கண்டிப்பா முழங்கால் மூட்டுக்கு நிக்கிற மாதிரியும் உட்கார்ந்து இருக்க மாதிரியும் படுத்திருக்க மாதிரியும் எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க. ஸோ அப்போ எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறப்ப இந்த முழங்கால் மூட்டுல உள்ள அந்த கேப், அதாவது அதுக்கான நடுவுல உள்ள அந்த கேப் வந்து கண்டிப்பா மூட்டுல உள்ள உள்பகுதியில வந்து ஈஸியா குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ எப்பவுமே நிறைய பிளட் டெஸ்ட்டோ அந்த மாதிரி நிறைய டெஸ்ட் பண்ணினா கண்டுபிடிக்கணும்னு இல்லை, கண்டிப்பா ஒரு நார்மல் எக்ஸ்ரே கண்டிப்பா இருந்தாலே போதும், கண்டுபிடிச்சிடலாம். அது இல்லாம நான் சொன்ன மாதிரி 50 வயசுக்கு மேல இருப்பாங்க, இந்த ஹைட்டுக்கு அதாவது உயரத்துக்கு ஏற்றதை விட வெயிட் வந்து கூடுதலா இருப்பாங்க, மூட்டுல உள்ள உள்பக்கத்துல உள்ள ஒரு வலி இருக்கும். நாலாவது டாக்டர் ஆட்டோமேட்டிக்கா செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா ஒரு எக்ஸ்ரே எடுத்தோம் அப்படின்னா ஈஸியா கண்டுபிடிச்சு. ஸோ அப்போ எல்லா மூட்டு வலியும் இதனால வருமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. ஸோ இதெல்லாம் தான் ஈஸியா நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா வாதத்தினால வரக்கூடிய வலியா இருக்கலாம், ஏதாவது முன்கூட்டியே சின்ன வயசுலயே அடிபடுறதுனால வரக்கூடிய வலியா கூட இருக்கலாம். வாதத்தினால வர வலியெல்லாம் ஒரு ஒரு மூட்டு தேய்மானதும் வித்தியாசமான அறிகுறிகள் இருக்கும். இது ரொம்ப காமனா ஏஜ் உள்பக்கம் மூட்டுல வர்ற வலி எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணா கண்டிப்பா தெரிஞ்சிடும். அது இல்லாம உயரத்தை விட அதிகமான எடை.
சார், நம்ம ஹாஸ்பிட்டல்ல எலும்பு மூட்டு தேய்மானத்துக்கான சிகிச்சைகள் என்னென்ன இருக்கு சார்?
எல்லா ஸ்டேஜ்ல உள்ள ட்ரீட்மெண்ட்டும் நம்ம ஹாஸ்பிட்டல்ல எந்த குறையும் இல்லாம நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த மூட்டு தேய்மானம் நான் ஆரம்பத்துல முன்னாடியே சொன்ன மாதிரி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது என்ன ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னு கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்போ ரொம்ப காமனா ஒரு காமன் மேன் சராசரி மனுஷனுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா மூட்டு தேய்மானம் பேசிக்கா 4 ஸ்டேஜா இருக்கும். So stage 1, stage 2, stage 3, stage 4. அது எக்ஸ்ரேல மருத்துவர்களுக்கு பார்த்தா அதை ஓரளவுக்கு கணிக்கக்கூடியதுக்கான உதவி வந்து எக்ஸ்ரேல இருந்து நம்ம கண்டுபிடிச்சாங்க. ஸோ இப்போ யூஸ்வலாக ஸ்டேஜ் 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்பவுமே ஸ்டேஜ் 1 வந்து ஆரம்ப ஸ்டேஜ். ஸோ அப்போ முக்கியமாக நான் ஆரம்பத்துல இருந்தே இதை திருப்பி நிறைய தடவையா ரிப்பீட் பண்ணிட்டே இருக்க ஒரே விஷயம், ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட். எல்லாரும் ஒரு டாக்டர்கிட்ட போனோம் அப்படின்னா பிரிஸ்கிரிப்ஷன் பேர்ல மருந்து எழுதி வாங்கிட்டு போயிடணும், இதை சாப்பிட்ட உடனே நமக்கு இல்லை பிரச்சனை எல்லாம் சரியாயிடணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா அது கிடையவே கிடையாது. மூட்டு தேய்மானத்துக்கு வர்றவங்க எல்லாருக்குமே நாங்க மருந்து சீட்டு எழுதுறதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் சொல்லுவோம். ஆனா அது எங்க ரூமை தாண்டி வெளியில போகவே இந்த காதுல வாங்கினது இந்த காதுல மறந்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா இதுல முக்கியமானது வந்து செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவைன்னு நிறைய இருக்கு. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியவை நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி உயரத்துக்கு ஏற்ற எடை. அப்போ நான் இந்த டிவி விளம்பரத்துல சொல்ற மாதிரி 30 நாள்ல வெயிட் குறைங்க, 60 நாள்ல வெயிட் குறைங்க, 90 நாள்ல வெயிட் குறைங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனா அதுக்கான முயற்சி கண்டிப்பா எடுக்கணும். ஸோ அப்போ அட்லீஸ்ட் எக்ஸாக்டா இந்த எடை தான் நான் இருக்க போறேன், இவ்வளவு உயரத்துக்கு இந்த வெயிட் தான் நான் இருக்க போறேன் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா கொஞ்சமாவது நம்ம அதுக்கான குறைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். ஸோ ட்ரீட்மெண்ட்டோட ஃபர்ஸ்ட் அட்வைஸும் ட்ரீட்மெண்ட்டும் இதுதான். ஏன்னா இது நிறைய பேருக்கு சொன்னோம் அப்படின்னா அவங்க சங்கடப்படுவாங்க, நான் வெயிட்டா இருக்கேன்னு சொல்றீங்களா அப்படின்னு. கண்டிப்பா கிடையவே கிடையாது. இது ட்ரீட்மெண்ட்ல ஒரு முக்கியமான விஷயங்கிறதுனால எல்லாருமே சொல்றாங்க. மேபி சொல்லக்கூடிய விதம் வந்து மாறுதலாக இருக்கலாம், ஆனா அது காயப்படுத்துறதுக்காக சொல்றது கிடையவே கிடையாது. Point number 1. ரெண்டாவது முக்கியமான இது என்ன அப்படின்னா, நம்ம அன்றாடம் வீட்டுல செய்யக்கூடிய வேலைகளை இப்போ கொஞ்சம் மாத்தி, அதாவது முன்ன காலத்துல வந்து பயங்கரமா வேலை செஞ்சாங்க, 80 வயசு வரைக்கும் வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறது டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அதே வேலையை தான் இன்னைக்கு எல்லாருமே செய்யறாங்க. ஆனா செய்முறை மாறிடுச்சு, சாப்பாடு முறை மாறிடுச்சு. நாங்க எல்லாருக்குமே அட்வைஸ் பண்றதுதான், 50ல இருந்து 55 வயசு ஆயிடுச்சுங்க அப்படின்னா முழங்கால் மூட்டு மடக்கி செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. முட்டி மடிச்சு உட்கார்றது, குத்துக்கால் வச்சு உட்கார்றது, படிக்கட்டு ஏறி இறங்குறது, சப்பளங்கால் போட்டு உட்கார்றது, இந்தியன் டைப் டாய்லெட் யூஸ் பண்றது, கீழே தரையில படுத்து தூங்குறது, தரையில உட்காந்து சாப்பிடுறது, தரையில உட்காந்து டிவி பாக்குறது, தரையில உட்காந்து புஸ்தகம் பேப்பர் படிக்கிறது, தரையில உட்காந்து இன்னும் கிராமங்கள்ல பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுறது, அப்புறம் முக்கியமா கிராமங்கள்ல தரையில உட்காந்து காய்கறி அரிகிறது, தேங்காய் திருவுறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி அன்றாடம் செய்யக்கூடிய எல்லா வேலையும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே மேலேயே நின்றுட்டு செஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட். ஏன்னா அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க சூழ்நிலை வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான ட்ரீட்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயும் செகண்ட் ஸ்டேஜ்லயும் இதுதான். ஸோ அப்ப நம்ம பயன்படுத்த வேண்டியவை ஸ்டூலு, சேரு, சோஃபா, கட்டில். இல்லைனாலும் ஏதாவது ஒரு வாய்ப்பு உண்டாக்கி அதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ வெயிட் குறைக்கிறது, எடை குறைக்கிறது மூலமாகவும் நம்மளோட அன்றாட லைஃப்ல செய்யக்கூடிய வேலைகளை கொஞ்சம் மாத்திக்கிட்டோம் அப்படின்னாலே தாராளமா போதும். கூட அப்ப டாக்டர்கிட்ட வர்றப்ப இருக்கிற வலியை மட்டும் கியூர் பண்ணிக்கிறதுக்கான மருந்துகள் மட்டுமே போதுமானது. இது ஸ்டேஜ் 1. ஸ்டேஜ் 2 அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னா, நான் ஸ்டேஜ் 1ல சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எடை குறைக்கணும், வீட்டுல செய்யக்கூடிய வேலைகளை மாற்றிக்கணும். அதுல செகண்ட் ஸ்டேஜ்ல குறையல அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கொஞ்சம் பிசியோதெரப்பி நிறையா டெய்லி வந்து இங்கேயே சூடு ஒத்தனம், ultrasound therapy, IFT, interferential therapy அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒத்தனம் கொடுக்கக்கூடிய பிசியோதெரப்பி முறைகள்லாம் இருக்கு. அதை ஒரு வாரம் இல்லை 10 நாள் தொடர்ந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து பண்ணிக்கக்கூடிய வசதி இருக்குன்னா அதை அங்கே கண்டிப்பா பண்ணிக்கணும். ஸ்டேஜ் 3, இப்போ இந்த பிசியோதெரப்பி பண்ணியும் குறையல, டேப்லெட் சாப்பிட்டும் குறையல, நான் வெயிட்டும் குறைச்சிட்டேன், வீட்டுல செய்யக்கூடிய வேலைகளையும் மாத்திக்கிட்டேன், ஆனா இன்னமும் எனக்கு வலி குறையல அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா 50 வயசுல இருந்து நம்ம ஈஸியா 10 வருஷத்தை கடந்திருப்போம் சின்சியரா ஃபாலோ. அப்போ இந்த 10 வருஷத்துல தான் நம்ம ஸ்டேஜ் 1ல இருந்து ஸ்டேஜ் 3க்கே போறோம். அப்படி ஸ்டேஜ் 3க்கு வரையில இந்த முழங்கால் மூட்டுக்குள்ள போடுறதுக்கு, அதாவது இந்த குருத்தெலும்பு உள்ளுக்குள்ள தேயிறனால அந்த குருத்தெலும்பு செய்யக்கூடிய வேலைகளை செய்யற மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த இன்ஜெக்ஷன்ஸ் தாராளமா ஒரு முறை ட்ரை பண்ணலாம். அந்த இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம கரெக்டா ஹைட் வெயிட் வீட்டில் இருக்க ஆக்டிவிட்டிஸ்லாம் ஃபாலோ பண்ணோம்னா இன்னும் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ கண்டிப்பா பெரிய ஒரு ஆப்ரேஷன் சர்ஜரியோ இல்லாம நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கான வழி இருக்கு. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ் தாண்டி நாலாவது ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே கேட்கல, நான் இன்ஜெக்ஷன் வரைக்கும் போட்டு பார்த்தேன், வலி குறையல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கண்ணாடியில நின்று பார்த்தீங்கன்னா உங்களோட முழங்கால் மூட்டு ரெண்டுமே உள்பக்கமா வளைய ஆரம்பிச்சிடும். அப்ப அது ஈஸியா நம்மளே வீட்டுல இருந்து பார்க்கல நம்ம ஒரு நாலாவது ஸ்டேஜுக்கு ப்ரோக்ரஸ் ஆயிட்டோம், அதாவது நாலாவது ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. இந்த நாலாவது ஸ்டேஜுக்கு போறப்ப கால் உள்பக்கமா வளையிறப்போ ரெஸ்ட் பெயின், அதாவது எந்த வேலையும் செய்யாம சும்மா வீட்டுல சேர்லயோ இல்ல பெட்ல படுத்திருக்கையிலயோ வலி வருதுன்னா அதுக்கு பேர் தான் ரெஸ்ட் பெயின். அந்த ரெஸ்ட் பெயினும் வருது, கால் உள்பக்கம் வளைய ஆரம்பிக்குது அப்படின்னா இது முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான அறிகுறி. அப்போ அந்த ஆப்ரேஷனுமே பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இதுதான் நாலாவது ஸ்டேஜுக்கான ட்ரீட்மெண்ட். ஸோ இப்போ இந்த 4 ஸ்டேஜுக்கு ஒரு ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்டும் இருக்கு. அது நீங்க டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணையில தான் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா அவங்களே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதை இந்த 4 ஸ்டேஜில் உள்ள ட்ரீட்மெண்ட் எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டல்ல எந்த ஒரு தடங்களும் நல்லபடியாவே பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் அதுல இருந்து பெனிஃபிட் ஆகியும் பலன் அடைஞ்சு போயிட்டு தான் இருக்கு.
சார், இப்போ முழங்கால் மூட்டு தேய்மானத்தை குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டீங்க சார். இப்போ இளம் தலைமுறையினர் எல்லாத்துக்கும் இந்த முழங்கால் மூட்டு தேய்மானத்துல இருந்து பாதுகாத்துக் கொள்றது எப்படி சார்?
இப்போ நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம், விதி இயற்கை ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. அப்போ முழங்கால் மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது இயற்கையா வர்றது, அதை குணப்படுத்த முடியாது. ஆனா என்னன்னா, இதை எப்படி ஒருத்தருக்கு 50 வயசுல வருது, ஒருத்தருக்கு 70 வயசுல கூட வருது, இதுக்கு காரணம் என்ன? அப்போ யங்கர் ஜென்ரேஷன், இளைய தலைமுறையினர் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது வந்து ஆண் பெண் அந்த வித்தியாசம்லாம் இல்லாம எல்லாருக்கும் முக்கியமான ஒரு அவேர்னஸ் என்ன அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தை பத்தி யாருக்குமே கவலையே இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம எல்லாரும் இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா, உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா எல்லாரோட முக்கியமான பதில் வந்து நான் நல்லா இருக்கேன். எப்படி நல்லா இருக்கீங்க அப்படின்னா, எனக்கு சுகர் பிபிலாம் இல்லை. சுகர் பிபி கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இல்லாம இருக்கிறது நோய் இல்லாம இருக்கிறது. ஆனா ஆரோக்கியமா இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆரோக்கியமா இல்லவே இல்லை. ஸோ அப்போ ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளோட சாப்பாட்டு முறை, நம்மளோட உடற்பயிற்சி அப்படிங்கிறது இல்லாமையே போயிடுச்சு. ஸோ உடற்பயிற்சி அப்படின்னோடனே அதுக்குதான் நான் முன்னாடியே சொன்னேன், ஆண் பெண் அப்படிங்கிற இதுல அந்த வித்தியாசமே இருக்கவே கூடாது. இது வந்து எல்லாருமே செய்ய வேண்டிய ஒண்ணு. உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னா, ஒரு சராசரி மனுஷன் அவனோட மூளைக்கு, இருதயத்துக்கு, நுரையீரலுக்கு, அவனோட வயிறுக்கு, இந்த மாதிரி கிட்னி, இன்னும் சிறுநீரகம், இதுக்கெல்லாம் கொடுக்குற முக்கியத்துவத்தை யாருமே அவங்களோட தசை, தசை நாறு, எலும்பு, இது எதுக்குமே யாருமே கொடுக்கறதே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இருதயம், நுரையீரல், கர்ப்பப்பை, வயிறு, கிட்னி, அதாவது சிறுநீரகம், இதெல்லாம் தான் முக்கியம். ஆனால் நம்ம ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, 40 வயதை கடந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட தசை வந்து அதோட இயற்கையா உள்ள எடையிலிருந்து 1% ஆஃப் பாடி வெயிட், அதாவது 1%, மொத்தமா ஒருத்தர் 60 கிலோ இருக்காரு அப்படின்னா அந்த 60 கிலோல 1%, அதாவது 600 கிராம் தசையை வந்து ஒரு ஒரு வருஷமும் 40 வயசு கடந்ததுக்கு அப்புறம் லூஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்பதான் வயோதிகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகுறப்ப அவங்க இயற்கையா செய்யக்கூடிய வேலைகள்ல இருந்து ஈஸியா டயர்ட் ஆயிடுவாங்க, உடம்பு ஃபுல்லா வலியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ அவங்க ரெகுலரா செய்யக்கூடிய பொட்டன்ஷியல், அதாவது அவங்களால செய்யக்கூடிய தன்மையில இருந்து குறைவாக ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம இதுக்கு முக்கியமா என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல சாப்பாடு, நல்ல உடல் பயிற்சி கண்டிப்பா தேவை. ஸோ உடற்பயிற்சி அப்படின்னா நான் வாக்கிங் போறேன் அப்படிம்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது முக்கியமா எலும்பு டாக்டருங்க, நாங்க எலும்பு முறி மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் வாக்கிங் அப்படிங்கிறது 70 வயசுக்கு மேல உள்ளவங்க செய்யறது. ஸோ அப்போ 40 வயசுல நம்ம வாக்கிங் போய் என்ன பண்ண போறோம் அப்படின்னா கண்டிப்பா ஒன்றும் பெரிய பிரயோஜனம் கிடையவே கிடையாது. ஸோ அப்போ எல்லாரும் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங், அதாவது வெயிட் பளு தூக்கி, சின்னதா பளு தூக்கி ஏதாவது ஒரு உடற்பயிற்சி கண்டிப்பா பண்ணணும். அதுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து இன்னைக்கு நிறைய இடத்துல உடற்பயிற்சி கூடம், அதாவது ஜிம், ஏசி இல்லாம நிறைய ஜிம்லாம் ஓப்பன் பண்றாங்க. அப்போ நம்ம வாரத்துல குறைஞ்சது 4 நாள் இல்ல 5 நாளாவது நம்மளோட எல்லா மூட்டுக்குமான வேலையும் எல்லா தசைக்குமான ட்ரைனிங் கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். ஸோ அப்போ ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், அதாவது வெயிட் ட்ரைனிங், வெயிட் பளு தூக்கி ஜிம்ல போய் எக்ஸசைஸ் கண்டிப்பா பண்ணியே ஆகணும். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு நம்மளோட சாப்பாடு முறை. சாப்பாடு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, காலையில நீங்க சராசரியா ஒருத்தரை கேட்டீங்கன்னா, காலையில நீங்க என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் 2 தோசை சாப்பிட்டேன் கூட சட்னி. மத்தியானம் என்ன அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா வத்த குழம்பு, பொரியல், அப்பளம். நைட்டு என்னன்னா எனக்கு மத்தியானம் வச்ச குழம்பும் 2 தோசையும் சாப்பிட்டோம். ஸோ இதுதான் இயற்கையா எல்லாருக்கும் உள்ளது. ஆனால் இயற்கையா ஒரு மனுஷன் பிறந்துட்டு ஒரு எக்ஸசைஸும் இல்லாம ஒரு ஆபீஸ் ஒர்க் போற ஒருத்தர் வந்து அவரோட உடல் எடைக்கு ஈக்குவலான புரோட்டீன், அதாவது 1 கிலோவுக்கு 1 கிராம், அதாவது ஒரு 60 கிலோ வெயிட் உள்ள ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு எந்த ஹெவி ஒர்க்கெல்லாம் செய்யாத ஆஃபீஸ் போற ஒருத்தர் 60 கிராம் புரோட்டீன் சாப்பிடணும். நான் இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி வெறும் இட்லி தோசை, மத்தியானம் கொஞ்சம் வத்த குழம்பு சாப்பாடு பொரியல், திருப்பி நைட்டு 2 தோசை சாப்பிட்றவர் ஆவரேஜா 10ல இருந்து 15 கிராம் புரத சத்து, அதாவது புரோட்டீன், புரத சத்து புரோட்டீன் இருக்கிறாங்க அப்படின்னா அதுவே பெரிய விஷயம். கூட நார் சத்து. ஸோ இதை யாருமே வந்து சேர்த்துக்கிறதே கிடையாது. அப்போ உடற்பயிற்சியும் ரொம்ப முக்கியம். அப்போ உடற்பயிற்சி பண்ணி உடம்ப கொஞ்சம் அசதி ஆக்குறப்போ இந்த ஒரு கிலோவுக்கு 1 கிராம் புரோட்டீன்ங்கிறத ஒரு கிலோவுக்கு 1.5 கிராம், அதாவது 60 கிலோ உள்ள ஒருத்தர் எக்ஸசைஸ் பண்றாரு அப்படின்னா டெய்லி மினிமம் 90 கிராம் புரோட்டீனும் கொஞ்சம் நார் சத்து கண்டிப்பா சேர்த்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளோட சாப்பாடு, அதாவது முக்கியமா இந்தியாவில அதுவும் தமிழ்நாட்டுல நம்ம சாப்பாடு வெறும் மாவு சத்து, அதாவது கார்போஹைட்ரேட்ஸ், இது எல்லாமே வயிறை நிறைக்குமே தவிர உடலுக்கு கொஞ்சம் கூட நல்லது பண்றதுக்கான அறிகுறி பெருசா கிடையாது. மதியானம் கொஞ்சம் சாதம் எடுத்துக்கிறது உடம்புல எனர்ஜி ஏதோ கொடுக்கறதுக்காக தேவையா இருக்கலாம். ஆனா உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு உதவுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. அப்போ அதுக்கு முக்கியமானது இந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ், அதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியம் புரத சத்து, புரோட்டீனும், அது இன்னொன்னு ஃபைபர், நார் சத்து. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறீங்க. வீடு கட்டுறப்ப எல்லாரும் ரொம்ப முக்கியமா மணல்ல கட்டலாமா எம்சாண்ட்ல கட்டலாமான்னு பார்ப்பாங்க. அப்புறம் சங்கர் சிமெண்ட்ல கட்டலாமா டால்மியா சிமெண்ட் வாங்கலாமா அப்படின்னு சிமெண்ட்ல ரொம்ப முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆனா கம்பி எங்க வாங்குறோம், செங்கல் எங்க வாங்குறோம் அப்படிங்கிறத யாருமே பெருசா கான்சென்ட்ரேட் பண்றதே கிடையாது. ரீசன் என்ன அப்படின்னா இந்த மணலும் சரி இந்த சிமெண்ட்டும் சரி நம்ம சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்ஸும் ஃபேட்ஸ், அதாவது கொழுப்பு சத்து மாதிரி பார்க்கறதுக்கு மட்டும்தான் அழகா இருக்கும். ஆனால் இந்த செங்கலும் கம்பியும், இந்த செங்கல் புரத சத்தாவும் இந்த கம்பி வந்து நார் சத்து மாதிரி உடம்புக்கு வலிமை கொடுக்கறதே அதுதான். ஸோ அப்போ முக்கியமா இந்த ஹைட் வெயிட் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அதிகமான புரத சத்தும் நார் சத்தும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேவையில்லாத கொழுப்பு சத்தும் மாவு சத்தும் உடம்புல சேராம பார்த்துக்கும். நல்ல உடற்பயிற்சி, முக்கியமா வாக்கிங்கு ஜாகிங்கை எக்ஸசைஸ்ல கணக்கிலே சேர்த்துக்காம வெயிட் ட்ரைனிங், ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், ஆண் பெண் அந்த பாகுபாடே இல்லாம எல்லாரும் ஜிம்முக்கு போங்க. இல்ல வீட்டுல உங்களால சின்ன சின்ன வெயிட்ஸ்லாம் வாங்கி செய்ய முடியும்னா தாராளமா வெயிட் ட்ரைனிங் பண்ணுங்க. புரத சத்துக்கு நார் சத்துக்கு ரெண்டுக்குமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு வீடு கட்டினா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குமோ அதே மாதிரிதான் புரத சத்து நார் சத்து. இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் சரி நம்ம இந்தியாலையுமே அதோட அவேர்னஸ் யாருக்குமே இல்லாம 30ல இருந்து 35 வயசுல எல்லாரும் பிபி சுகர் எல்லாமே வந்துடுது. வந்ததுக்கு அப்புறம் தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் அது இதுன்னு நம்ம நிறைய யோசிக்கிறோம். ஸோ இப்போ உடம்புலயே உள்ள முக்கியமான இன்சூரன்ஸ் ஆன புரத சத்தையும் நார் சத்தையும் எல்லாருமே கைவிட்டுறோம். ஸோ நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த முழங்கால் மூட்டு தேய்மானம் 50 வயசுல வர்றதை நம்ம ஒரு 70-75 வயசுக்கு தள்ளி போகணும் அப்படின்னா ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு, நிறைய புரத சத்து, நார் சத்து, வாரத்துல 5 நாள் மினிமம் 5 நாள் இல்லை 4 நாள் வெயிட் ட்ரைனிங். வெயிட் ட்ரைனிங்கிறது என்னன்னா உடற்பயிற்சி கூடத்துல ஜிம்ல போயோ இல்லை வீட்டுல வெயிட்ஸ் வாங்கி எக்ஸசைஸ் கண்டிப்பா பண்ணணும். ஒரு நாளைக்கு மினிமம் 7ல இருந்து 8 மணி நேரம் நல்ல தூக்கம் இருக்கணும். முக்கியமா பகல் தூக்கம் இல்லாம இரவு தூக்கம், நைட்டு முக்கியமா 7ல இருந்து 8 மணி நேரம் இருக்கணும். இது இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நான் சொன்ன அந்த உயரத்துக்கு ஏற்ற எடை கண்டிப்பா மெயின்டைன் ஆகும்.
ரெண்டாவது, நான் சொன்ன அந்த முழங்கால் மூட்டு தேய்மானம் 50 வயசுல வர்றதை தவிர்த்து கண்டிப்பா அதை ஒரு 70ல இருந்து 75 வயசுக்கு தள்ளிடலாம். அப்புறம் நம்மளோட சொந்த வேலைகளை குறைஞ்சது 80 வயசு வரைக்குமாவது, அதாவது உதாரணத்துக்கு யாரோட இன்னொருத்தரோட உதவி இல்லாம பாத்ரூம் போறதுக்கோ, குளிக்கிறதுக்கோ, சாப்பிட டைனிங் டேபிள் வரைக்கும் போறதுக்கோ நம்ம கையை பிடிச்சி ஒருத்தர் கூட்டிட்டு போவாங்க, நம்மளா சொந்தமா யாரோட உதவி இல்லாம போற அளவுக்கு தெம்பா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு பாரமா இல்லாம இருக்கணும்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
இந்த வீடியோல முழங்கால் மூட்டு தேய்மானத்தை பற்றி டாக்டர் கிட்ட விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். முழங்கால் மூட்டு தேய்மானத்துக்கான ட்ரீட்மெண்ட் அண்ட் கன்சல்டேஷனுக்கு சமயபுரம் சீனிவாசன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல அணுகுங்க. கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களிடமிருந்து விடைபெறுவது சமயபுரம் ஸ்ரீனிவாசன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருந்து குரு மற்றும் எலும்பு முறிவு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் தாயுமான சுந்தரம். நன்றி.
வணக்கம்.